அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு நல்ல திறமையும் அறிவும் புத்திசாலித்தனமும் நல்ல வாய்ப்புகளும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய மனிதர்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்த முடியாத அளவுக்கு நம்மளுடைய சூழ்நிலையிலும் நம்ம எடுக்கக்கூடிய பல முடிவுகள் நம்மளுடைய வாழ்வில், பொருளாதாரத்தில், குடும்ப வாழ்க்கையில் அனைத்திலுமே வந்து சிதைவுகள் ஏற்படுத்துது. தோல்வி என்பது வந்து வேற, சிதைவு என்பது வேற. சிதைவு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதை செய்தாலும் முதல் கோணம் முற்றிலும் கோணம் மாதிரி அனைத்துமே நம்ம வந்து முயற்சி செய்கிறோம். ஆனால் முயற்சி செய்யக்கூடிய அனைத்துமே நமக்கு விதிவசத்தால் அனைத்துமே பாதகமாக முடிகிறது. இருபத்தி மணி நாலு மணி நேரமும் அதை பற்றிய சிந்தனை, அதை பற்றிய செயல்பாடுகள், நமக்கு காலம் நேரம் ஒத்துழைப்பு இல்லை என்றால் நம்மளால் வாழ்க்கையில் வந்து எதுவுமே செய்ய முடியாது. கால விரயம் மட்டுமே ஏற்படும். ஆனால் காலத்தை கடந்து நம்மளோட ஆசைகளை ஜெயிக்கிற அளவுக்கான ஒரு உந்துதலையும் அந்த கர்மா என்கிற தேரியை நமக்கு சரியான வகையில் ஈட்டு தரக்கூடியவரும் சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்காரோ, எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரு, அந்த நட்சத்திரங்கள் அதை சார்ந்த வகையில் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானும் லக்கணமும் மற்ற கிரகங்கள் சனியோடு எந்த தொடர்பில் இருக்காங்க, அந்த தொடர்பினை வைத்து மட்டும்தான் நமக்கான கர்மா என்ன, நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்க போகிறோம், எந்த வகையில் வைக்கிறோம் என்பதை சொல்லும். அப்படி என்கிட்ட சில மாதத்துக்கு முன்னு ஜாதகம் பார்த்தவர் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுருக்காரு. அந்த ஹார்ட்வேர்ஸ் கடையில் பிஸ்னஸே இல்லை. அப்போ இந்த ஹார்ட்வேர்ஸ் கடையை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிடலாமா, இல்லை வேறு ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா என்பது போல் வந்து கேள்வி என்கிட்ட கேட்டார். அப்போ அவர் ஜாதகத்தை நான் பார்க்கும்போது கன்னி லக்கணத்தில் பிறந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாயும் மூன்றாம் இடத்துல கேதுவும் ஜாதகத்தில் வந்து அமர்ந்திருக்கு. அப்போ பத்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரனும், பதினொன்றாம் இடத்தில் புதனும், நாலாம் இடத்தில் குரு வக்கரம் பெற்றும், மூணு மூணாம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருக்கு. அப்போ அவர் ஜாதகத்தை நான் பார்க்கும்பொழுது என்ன சொன்னேன்னா, உங்களுடைய கர்மா என்னவோ உங்களுடைய ஜீவன் என்னவோ அந்த சார்ந்த தொழிலில் தான் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, அதில் தான் பிரிக்க. ஏன்னா அவர் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருந்து ரெண்டில் சனி செவ்வாய். அப்போ சனி செவ்வாயோட தொடர்பு இருந்தாலே ஒரு மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, இந்தமாரி கட்டுமானம் வீடு சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தப்பட்ட, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, சிமெண்ட்டு கடை சம்மந்தப்பட்டது, சிமெண்ட்டு கம்பி விற்கிற கடை சம்மந்தம், இதெல்லாம் குறிக்கோள் தான் சனி பகவான்.
இவர் அதை சார்ந்த தொழில் தான் செய்கிறாரு. ஆனால் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு, அவங்க தம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு. ஆனால் பிஸ்னஸில் மூவ்மெண்ட் இல்லை. திரும்பி நான் வெளிநாட்டுக்கு போயிடலாம் அப்படி முயற்சி வரும்போது அவருடைய ஜாதகத்தை நான் பார்க்கும்போது உங்கள் ஜாதகம் பத்தாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்து பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்து உங்களுக்கு நாளில் குரு பாதகாதிபதியாக இருந்தாலும் வக்கரம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக இதான் உங்கள் ஜீவனம், இதான் உங்கள் வாழ்க்கை. அவசரப்படாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு நாளங்காலம் வந்து நமக்கு செயல்படும் போது வாழ்க்கை வந்துட்டு மிக பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதை சொல்லியிருந்தேன். அப்போ அவர் ஜாதகத்தில் பார்த்து சொல்லும்போது உங்களுடைய ஜாதகத்தில் அனைத்து கிரகமும் சரியான ஒரு யோகமான நிலையில் தான் அமர்ந்துருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையிலும் அனைத்தையுமே பிரச்சனையை தரக்கூடியது வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாய் தான். அதில் சனி தான் உங்கள் வாழ்க்கையோடைய முக்கியமான ஒரு மையத்தை பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய கூடியது சனி மட்டும்தான். அப்போ இந்த சனி உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் அஷ்டமாதிபதியோடு சனி சேர்ந்திருந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து சனி வக்கரம் பெற்று பார்க்குறாரு. அதாவது வக்கரம் பெற்று ரிவேஸாக சனி ஐந்தாம் இடத்தை பார்ப்பார், எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ சனி செவ்வாய் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க, ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சனி செவ்வாய் யாருன்னா மூணுக்கும் அஞ்சு கூடியவங்க. இந்த மனசையும் புத்தியும் நம்ம வந்து எதை நினைக்கிறோமோ என்ன என்ன தூண்டுதலோ அதை செயல்படுத்தணும். அதுதான் மூணு அஞ்சு. அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்தையும் சனி செவ்வாய் பார்க்குறாங்க, இந்த பக்கம் வந்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாங்க. இவர் ஜாதகத்தில் ராகு திசை நடந்துட்டு இருக்கு, இதுக்கு முன்னே செவ்வாய் திசை நடந்துச்சு. அப்போ செவ்வாய் திசை எப்படி இருந்திருக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை. அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல அது முடிஞ்சு போச்சு. ஆனால் ராகு திசை இப்போ நடந்துட்டு இருக்கு. ராகு திசை அவரால் செட்டில் ஆக முடியல. ஜாதகத்தில் சனி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான். அதே சனி வந்து ஐந்து கோடி தான், அவரே ஆறு கோடி தான் வர்றாரு. அப்போ இவர் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாரா, சொந்தமாக தொழில் செய்து ஜீவனம் செய்வாரா அப்படின்னு சொல்லும்போது என்னைக்கு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல சென்று வக்கரம் பெற்று அஷ்டமாதிபதி இருக்காரோ இவருக்கு ஒரு இடத்துல கை கட்டி வேலை செய்யறதோ ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய யோகம் இல்லை. ஒரு சொந்த தொழில், அது பத்து ரூபா சம்பாதிச்சாலும் சொந்தமாக தொழில் ஆரம்பித்து சொந்தமாக ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் என்று அர்த்தம். அப்போ ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்கள் ஜாதகம் எல்லாமே நல்லா இருக்குது. பொதுவாகவே அவருடைய ஜாதகத்தில் வந்து சனி வக்கரம் பெற்று சனி வக்கரம் பெற்றிருக்காரு. அந்த சனி வக்கரம் பெற்றிருக்காரு சொல்லும்போது சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய ஜாதகத்தில் ராகுட நட்சத்திரம் போய் அமர்ந்திருக்காரு. அப்போ உங்களுடைய ஜாதகம் எப்படி வந்து சனி என்கிற, அதாவது நமக்கு ஜீவனத்தையும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம வாழ்க்கையை நடக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் கடந்து காலத்தை கடந்து நம்ம நினைக்கிற போன்று ஜெயிக்கணும்னா சனியோடைய அனுகிரகம் நம்ம ஜாதகத்தை கண்டிப்பாக வேணும். அவங்க ஒரு ஜாதகத்தில் சனி தான் பாதிப்போட அமைப்பில் இருக்குது. அப்போ சனி ஒரு பாதிப்போடு இருக்கும்போது சனி செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல வந்து கேது.
சனி ஒரு பாதிப்பை நமக்கு தருகிறார் என்றால் சனிக்கு ரெண்டாம் இடத்து கிரகத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா சனிக்கு ரெண்டாம் இடத்து கிரகம்னா ஒருவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினையை அவன் ஜாதகன் கடக்கிறாரா இல்லையா, அதை கடக்கிறதுக்கு எது தடையாக இருக்குது என்று சொல்லக்கூடிய சனிக்கு ரெண்டாம் இடம். அந்த சனிக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு சுக்கிரனோ, சனி சனிக்கு ரெண்டாம் இடத்துல குருவோ, இந்தமாரி சுபகிரகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே அவங்க கர்மாவை கடந்துடலாம். ஆனால் சனிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஸோ கேது பகவான் சனிக்கு ரெண்டாம் இடத்துல போய் சென்றிருக்காருன்னா அந்த கேது பகவான் கேட்கக்கூடிய நட்சத்திரம் தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இந்த கேது பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் போயிட்டு கேது பகவான் நின்னார்னா ரொம்ப சூப்பர் அற்புதம். இவர் வந்து அந்த கர்மாவை எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி அவர் ஜெயிச்சு வெளியே வந்துடுவார். அதே விசாக நட்சத்திரத்தில் போய் அந்த கேது பகவான் விச்சகத்தில் இருந்தார்னா அவர் பாதகாதி நட்சத்திரம், அது குருவோட நட்சத்திரம், அதுவும் எப்படியோ ஒரு ஃபைட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஃபைட் பண்ணி வந்துடுவார். ஆனால் அந்த கேது பகவான் விச்சகத்தில் அனுச நட்சத்திரம் நின்னார்னா அங்கே தான் ஒரு பிரச்சனை. என்ன பண்ணுறாங்க, பணம், பொருளாதாரம், அதுக்கான ஒரு பொருளாதாரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு உதவிகள், சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அனைத்தும் அவருக்கு கிடைக்குது. எதையுமே அவரால் பயன்படுத்த முடியல. அப்போ அது நம்ம வாழ்க்கையில் அனைத்து வாய்ப்புகளும் நம்ம எல்லா முயற்சியும் பண்ணுறோம், எல்லா கடின உழைப்பையும் கொடுக்குறோம், ஹார்ட் ஒர்க் கொடுக்குறோம், அனைத்தையும் கொடுக்குறோம். அந்த இடத்துல வந்து கிளிக் ஆகணும் இல்லை. அப்போ அந்த இடத்துல பவர் சப்ளைவே இல்லை. அந்த பவர் சப்ளைவே இல்லைனாலும் அங்கே சனி வந்துட்டார். அந்த வெளிச்சம் வரணும் இல்லை, அப்போ இவருக்கு இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், நான் ஏற்கனவே வெளிநாட்டு இருந்தால் திரும்பி இங்கே பிஸ்னஸ் பண்ணுறேன், திரும்பியும் வெளிநாட்டுக்கு போயிடலாம். அதாவது எப்படின்னா இருக்கக்கூடிய பொறுப்புகள் ஃபைட் பண்ணி ஜெயிக்கணும், எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. அப்பா சொன்னேன் அதெல்லாம் தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஏற்பட்ட பாதிப்பு, சனி பகவான் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரே பரிகாரம் இதுதான். பரிகாரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு யாகம் பண்ணுறது, இல்லை ஒரு ஒரு தகடு வைக்கிறது, அது அந்த பரிகாரம் கிடையாது. செலவில்லாத பரிகாரம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு போல் அவர் எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம எந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறோமோ, ஒரு பரிகாரமாகட்டும் வாழ்க்கையாகட்டும், என்னைக்கு நம்ம நம்புகிறோமோ நம்புறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். நம்பிக்கை ஒரு ஒரு ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அனைத்தும் சாத்தியம். ஜோதிடமும் நம்ம நம்பி ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் நிச்சயமாக அவர் சொன்னால் நடக்கும், அவர் சொல்லிருக்காரு நடக்கும் சொல்லி நம்பினா நடக்குது. ஒரு சந்தேக கேள்வியோடு இருக்கும்போது நடக்க மாட்டேது. அப்போ நான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கர்ம பரிகாரம் அவர் சொல்லியிருந்தேன். அவர் சென்று பண்ணிட்டாரு, பண்ணி முடிச்சிட்டாரு. அப்போ அவர் பண்ணி முடிச்சிட்ட பிறகு திரும்பியும் ஜாதகம் பார்க்கணும். திரும்பி அதே கேள்வியோட வர்றாரு. என்ன கேள்வி வர்றாருன்னா, வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்டு வர்றாரு. ஸோ ஜாதகத்தை திரும்பியும் வந்து சில நாள் முன்னே பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ கர்ம பரிகாரம்னு சொல்லும்போது அந்த கர்ம பரிகாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு டெத்து அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடக்கும் உறவுகளில், தெரிந்த நபர்களில். இவருக்கு வந்து அப்போ நடக்கலை. ஆனால் இப்போ ஒரு முப்பது நாளுக்கு முன்னே நடந்திருக்கு. நடந்த பிறகு தான் என்ன ஜாதகம் பார்க்குறாரு. பார்க்க வரும்போது பிஸ்னஸ் நான் சொன்னால் உங்களுடைய ஜீவனை தான், உங்கள் வாழ்க்கையை தான் இதான் உங்களுடையது. இப்போ நீங்கள் கர்ம பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, போயிட்டு பண்ண பிறகு பிஸ்னஸ் எப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் நடந்த ஒரு வே இடத்துல என் இன்னைக்கு ஒரு லட்சம் நடக்குது சொன்னார். வியாபாரம் நல்லா இருக்குது, அப்புறம் எதுங்க நீங்கள் பிஸ்னஸை மாற்றணும் வேறு பிஸ்னஸ் கேட்குறீங்கன்னு சொன்னால், இல்லை ஒரே குழப்பமாக இருக்குது. கிடையாது, உங்களுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபா நடந்த ஒரு இடத்தில் வியாபாரம் இங்கே ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா வியாபாரம் நடக்கிற அளவுக்கு எப்படி திடீர்னு மாற்றம் வந்துடும்? அதிசயம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஜாதகம் என்ன கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கிரகத்துடைய தன்மை அந்த பரிகாரத்தை பண்ணும்போது அது ஆக்டிவேட் ஆகிடுது. ஆனால் அவர் ஜாதகம் இது அனைத்தையும் ஆக்டிவேட் ஆனாலும் அவர் ஜாதகத்தை நம்ம என்ன பார்க்கும்போது எங்கள் வீடு மாறி போங்க சொல்லியிருந்தேன். இப்போ என்கிட்ட பேசும்பொழுது, ஐயா நான் வீடு வீடு நான் மாறிட்டேன், இப்போ என் தம்பி வீட்டுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சரி, தம்பி வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் போயிருக்கிற வீடு தவறான வாஸ்துப்படி தப்பான வீடுன்னு காட்டுது. எந்த திசையை பார்த்த வீடுன்னு போயிருக்கீங்கன்னு கேட்டேன். நான் போயிருக்கிற வீடு தென்மேற்கு வாசல் உள்ள வீடு, தெற்கில் என்னுடைய வாசலோட தலைவாசல்னு சொல்லும்பொழுது வடகிழக்கில் எனக்கு பூஜை ரூம் வச்சுருக்கேன். அப்போ இந்த மாதிரி வீடு இருந்து இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் என்ன அர்த்தம்னா, ஆண் பெண் இருவரும் சேர்ந்து இந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஒருத்தங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லை வெளி மாநிலத்தை வேலை செய்யும்போது கணவன் வேலை செய்வார், பெண் மட்டுமே வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. அப்போ இது அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்காரு. அவங்க அப்பா முப்பது வருடமாக சவுதியில் வேலை செஞ்சிருக்காரு. அஞ்சு வருஷம் டைம் தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்போ இவர் இந்த வீட்டுக்கு போயிருக்காரு. இப்போ இப்போ வந்து பிஸ்னஸ் டல்லாக இருக்குது. சில காரணத்துக்காக மனைவி வந்து அவங்களுடைய அம்மா வீட்டில் போய் இருக்காங்க நீண்ட காலமாக. இவர் மட்டும் தனியாக இருக்கார். இப்போ என்ன சொன்னேன்னா, இந்த தென்மேற்கில் தெற்கு பக்கம் வந்து என்ட்ரன்ஸ் உள்ள வீட்டில் இருக்கீங்க, உங்களுடைய வீடு வடகிழக்கில் பூஜை ரூமும் வச்சுருக்கீங்க, அதுமாதிரி வடகிழக்கில் ஸ்டெப்ஸு படிக்கட்டு மேலே போகிற படிக்கட்டும் இருக்குது. தயவு செய்து அந்த வீட்டை விட்டு மாறுங்க. நமக்கு வந்து ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்குது, எல்லாம் ஸ்கூல்லையும் சேர்ந்து வந்தாலும் இந்த வீட்டோடைய அமைப்பு வீட்டில் உள்ளவங்களுக்கு வயிறு தொடர்பான கர்ப்பப்பை சம்பந்தம் தொடர்பான பிரச்சனை ஏற் ஏற்கனவே ஏற்பட்டிருக்குமேன்னு கேட்டேன். அவங்க அம்மாவுக்கு கர்ப்பப்பையில் கேன்சர் வந்து இப்போ தான் ரிக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அப்போ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டை மாற்றுங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு, பிஸ்னஸ் இன்னைக்கு அப்புறம் எல்லாமே டெவலப் ஆக போகுது. வீட்டை மாற்றுங்க, உங்கள் மனைவியும் உங்கள் உங்க கூட வந்து சேர்ந்து வாழ்வாங்க. ஏன்னா பத்தாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்குது. அப்பா வந்து இன்னைக்கு தொழிலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வந்துட்டார் ஒன்பதாம் தேதி பத்தில்.
மனைவின்னு சொல்லக்கூடிய களத்த ஸ்தானாதிபதி குரு லக்னத்துக்கு நாலாம் இடத்தை வக்கரம் விட்டு மிதுனத்தை பார்க்குறாரு. இப்போ குரு பகவான் மிதுனத்தை பார்க்கும்போது, அதாவது வக்கரம் என்பது ஒன்று, பிரிந்து சேர்வது, இடைவெளி விட்டு சேர்வது என்பது அர்த்தம். அப்போ பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு சொல்லும்போது மனைவி வரும்பொழுது, ஏன்னா நாலாம் இடம் ஏற்கனவே அம்மாவுக்கு ஒரு உயிர் கண்டத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டுருச்சு. இப்போ இப்போ தான் சில மாதத்துக்கு முன்னே அவங்க வெளியே வந்திருக்காங்க. இப்போ மனைவி நாலு கூடிய ஏழு கூடிய நாலில் இருக்கார். அப்போ எல்லாம் மாறப்போகுது சொல்லும்போது வீட்டையும் மாற்றுங்க. ஏன்னா நம்ம ஜாதகத்தில் தசாபுத்திகள் யோகங்கள் அனைத்தும் இருந்தாலும் இன்றைய கடந்த ஒரு வருடமாக இந்த ஆராய்ச்சி ரிச வாஸ்துல இருக்கும்பொழுது, ஆராய்ச்சியில் பார்க்கும் பொழுது ஜாதகம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் இருந்தாலும் வாஸ்து இல்லாமல் என்னால் ஜோதிடத்தை பார்க்கவும் முடியல, வாஸ்து இல்லாமல் என்னால் யோசிக்க முடியல. ஏன்னா அனைத்துலேயும் கடைசி எண்டு நம்ம வந்து இருக்கக்கூடிய, நம்ம வாழக்கூடிய வீடு, அந்த சூழ்நிலை தான் நம்ம வாழ்க்கையை வந்து முக்கியமான நினைவுகள், நோயிலேருந்து மனம் சார்ந்த பிரச்சனையிலேருந்து அத்தனையுமே தீர்மானிக்குது என்பதை வந்துட்டு தினம் தினம் நான் உணர்ந்துட்டு இருக்கேன். அவருக்கும் நான் அதான் சொன்னேன், ஜாதகம் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னும் அற்புதமான காலகட்டம் இருக்குது, வீடை மாட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு புது வீடு கட்டக்கூடிய யோகமும் வந்துட்டுருக்கு, வீடை கட்டுங்க, அதுவும் நல்லா வாஸ்துபடி கட்டுங்க, நல்லா இருப்பீங்க சொல்லி முடித்தேன். நன்றி, வணக்கம்.